ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஆந்திரா சைடில் வெண்டைக்காவை வச்சு சட்னி செய்வாங்க. அது எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ஈரப்பதத்தெல்லாம் தொடச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நான் வெயிலில் காய வச்சுருக்கேன். இப்போது சட்னி செய்கிறதுக்காக ஒரு பேனில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. இது கூட 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஆந்திரா சைடெல்லாம் 20 வரமிளகா பக்கம் சேர்ப்பாங்க. நம்ம காரத்துக்கெலாம் அது ஆகாது. நான் 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை பொன்னிறமாக வர முடியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் வெயிலில் காய வச்சு எடுத்த வெண்டைக்காவை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெண்டைக்காவை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா வளவளப்பெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வெயிலில் காய வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது vendakkai ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை 4 பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கோலிக்குண்டு சைஸுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கின முடியும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது ஆறினதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை 1-2 அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் பல்ஸ் மோட் இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணி 1-2 அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, சட்னி நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு 1-2 அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 5-6 பல் பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண சட்னியில் இதை கொட்டிக்கலாம். இப்போது vendakkai chutney ready. Thank you.